Hello family, welcome to Abirajesh Lifestyle. இன்றைக்கி நம்ம டேவை ஸ்டார்ட் பண்ணியாச்சு வித் நம்ம லெமன் ஜூஸ், ரெகுலர் லெமன் ட்ரிங்கோட. ஸோ ஸ்டார்ட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா pre work out meal fruits எடுக்க போகிறோம். என்ன டயட்னு பாருங்கள். அதை முடிச்சுட்டு எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். ஒரு தரமான ஒரு 4 எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான், லெமன் வாட்டர் குடிச்சாச்சு. ஸோ இதுக்கப்புறமா pre work out meal work out பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னே நம்ம என்ன எடுத்துக்க போகிறோம்னு பார்க்கலாம். சூப்பரான சப்போட்டா, ஆப்பிள், ஆரஞ்சு, கொய்யாக்கா. உங்களுக்கு எப்போவுமே தெரியும், நம்மளோட ஃப்ரூட் டயட் எப்பவுமே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம டயட் பண்ணுறது, நம்ம எக்ஸசைஸ் பண்ணும்போது ஸ்டாமினாவுக்கு சூப்பராக வந்து அந்த ஆப்பிளும் சப்போட்டா பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் போது இதுதான் நம்மளோட pre work out meal. Family, இன்றைக்கி நம்ம ஒர்க் அவுட் ஒரு 5 வேரியேஷன் நம்ம பண்ண போகிறோம். சூப்பரான ஒரு 5 வேரியேஷனு. ஸோ பைசப்ஸ்க்கான ஒர்க் அவுட் வந்து 1 பண்ண போகிறோம். ஸோ லேட்டுக்கு 2 ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். ஸோ ஆப்ஸ்க்கு 2 ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். ஸோ இதான் நம்ம டேவோட ஒர்க் அவுட்டாக இருக்க போகுது. ஸோ ஃபஸ்ட்டு லேட்டுக்கான ஒர்க் அவுட் என்ன நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த எக்ஸசைஸ் இந்த இப்போ எப்படி பண்ணணும்னு பார்த்தோம்னா, இப்படி நம்ம கொஞ்சம் கொஞ்சம் வந்து இன்க்ளைன் பொசிஷனில் நம்ம இருந்துட்டு இருக்கணும். நம்ம வந்து நம்ம கேமரா மாதிரி இப்படி இந்த மாதிரி இந்த பொசிஷன் இருக்கக்கூடாது. நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி ஒரு பொசிஷனில் இருக்கணும். வச்சுட்டு ஸோ இப்படி நம்ம இது பண்ணும்போது கரெக்டாக நம்ம லேட்டுக்கு கண்டிப்பாக அந்த ஒர்க் அவுட் நடக்கிறது நம்ம நல்லா ரியலைஸ் பண்ணலாம்.
7, 8, 9, 10, 11, 12, 13, 14.
ஸோ இந்த லேட் செட் வந்து ஒரு 3 கவுண்ட்ஸ் நம்ம பண்ணிக்கணும். 15 கவுண்ட் வந்து ஒரு செட்டுக்குன்னு பார்த்து ஒரு 3 செட் நம்ம அந்த மாதிரி பண்ணணும். செகண்ட் வேரியேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா லேட் ஒர்க் அவுட்டில் தம்ஸ் அப் வேரியேஷன் தான். ஸோ அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15.
ஸோ இப்போ நம்ம லேட்டுக்கான 2 வேரியன்ட் நம்ம பார்த்தாச்சு. இப்போ நம்ம பார்க்க போகிற ஒர்க் அவுட் வந்து பைசப்ஸ்க்கான ஒர்க் அவுட். ஸோ ஒரு கம்மியான வெயிட் எடுத்துங்க. எடுத்துகிட்டு ஸோ ஷோல்டர் லிஃப்ட் பண்ணிவிட்டு ஸோ அப்படியே breathe in, breathe out.
3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15.
So இந்த வேரியன்ட் வந்து 15 கவுண்ட் வந்து ஒரு 3 செட்ஸ் பண்ணிக்கங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற ஒர்க் அவுட் வந்து லோவர் ஆப்க்கான ஒர்க் அவுட்டு. ஸோ இது ஆல்டர்னேட் லெக் ரைஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த ஒர்க் அவுட்டு நம்ம வந்து 15 நம்பரில் வந்து ஒரு 3 டைம்ஸ் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இது பண்ணும்போது நல்லா நம்ம லோவர் ஆப்ஸில் நல்ல ஒரு ஒர்க் அவுட் ஆகிற ஒரு ஃபீல் நல்லா நமக்கு தெரியும் அது. ஸோ இது நம்ம ரிப்பீட்டடாக நம்ம இந்த ஒர்க் அவுட் பண்ண வேண்டியது தான். ஸோ இது முடிச்சுட்டு அப்பர் ஆப் க்ரன்ச். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக நம்மளால் எழுந்திருக்க முடியாது தான். ஸோ இது வந்து எவ்வளோ முடியுமோ ஸோ நம்ம அவ்வளோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம எழுந்துச்சி நம்ம இது பண்ணும்போதே நமக்கு நல்லா தெரியும். நம்ம அப்பர் ஆப்ஸ் வந்து நல்லா வந்து க்ரன்ச் ஆகுது நல்லா தெரியும். ஸோ இது வந்து 15 செட்ஸு 3 டைம்ஸ் பண்ணிக்கணும். ஹலோ ஃபேமிலி, இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கான டயட் என்னென்னு பார்க்கலாம். நிறைய பீட்ரூட் பொரியல், முட்டைகோஸ் பொரியல், கொஞ்சம் பாவக்காய் ஃப்ரை. ஸோ இந்த வெஜிடபிள்ஸ் தான் நீங்கள் மதியம் லஞ்சுக்கான டயட்டு. ஸோ இன்னும் சூப்பரான டயட்லாம் இருக்குது. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள்.
நைட்டுக்கு நம்மளோட டின்னர் வந்து மட்டன் சுக்கா.